அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாமிய சட்டவாக்கத்தின் அடிப்படை மூலாதாரங்களாக அல் குர்ஆனும் ஹதீஸும் கருதப்படுகின்றன. அல் குர்ஆன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு முன்னர் ஒழுங்கமைக்கப்பட்ட ரீதியில் ஒரு ஏடாக எழுதப்படவில்லை. பெரும்பாலான சஹாபாக்கள் அல் குர்ஆனை மனனம் செய்திருந்தார்கள். வேறு சில சஹாபாக்கள் அல் குர்ஆன் வசனங்களை கற்கள், ஓலைகள், பிடவைகள், எலும்புகள் என்பனவற்றில் எழுதி பாதுகாத்து வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பின்னர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட யமாமா யுத்தத்தில் கலந்து கொண்ட அல் குர்ஆனை மனனம் செய்திருந்த பெரும்பாலான ஹாஃபில்கள் சஹீதாக்கப்பட்டார்கள். வரலாற்று ஆசிரியர்களின் கருத்துக்கு அமைய 70 ஹாஃபில்கள் யமாமா யுத்தத்தில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இவ்வாறான நிலை தொடருமாயின் அல் குர்ஆன் மறைந்து விடுமோ என்று அஞ்சிய சிரேஷ்ட சஹாபாக்கள் அல் குர்ஆனை ஒன்று திரட்டும் பணியில் ஈடுபட்டு இறுதியில் அல் குர்ஆனை ஒன்று திரட்டி நூலுருவில் மாற்றினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் அல் குர்ஆன் வசனங்களை எழுதி வைப்பதற்காக அனுமதி அளிக்கப்பட்டிருந்தாலும் ஹதீஸ்களை எழுதி பாதுகாப்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகாரம் அளிக்கவில்லை. சமகாலத்தில் அல் குர்ஆனும் இறங்கிக் கொண்டிருந்தமையினால் ஹதீஸை எழுதி வைக்க வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிப்புரை வழங்கினார்கள். ஹதீஸ் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாக்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவை, செய்தவை, அவர்கள் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டவை ஹதீஸ் என்று அழைக்கப்படுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தாலும் அவர்களின் ஹதீஸ்கள் இன்று வரை ஆதாரபூர்வமான முறையில் பேணி பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. ஹதீஸ் துறை என்று வரும்போது அதில் தவிர்க்க முடியாதவராக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் கருதப்படுகிறார்கள். சஹீஹுல் புகாரி என்ற கிரந்தத்தை தொகுத்து அதன் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை மிகவும் கவனமாக தெரிவு செய்து ஆதாரபூர்வமாக நூலுருவில் தொகுத்து வைத்தார்கள். 9ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த இமாம் புகாரி அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை 21ஆம் நூற்றாண்டில் வாழும் நாம் கற்கும் வகையில் தொகுத்து அதனை பாதுகாத்து வைத்துள்ளார்கள். மிகவும் ஆதாரபூர்வமான முறையில் ஹதீஸ்களின் தொகுப்பாக இது கருதப்படுகிறது. சஹீஹுல் புகாரி ஹதீஸ் கிரந்தத்தை எழுதிய இமாம் புகாரி அவர்கள் பற்றியும் அவர்களின் வாழ்க்கை பற்றியும் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் ஆராயவிருக்கின்றோம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் கிறிஸ்துக்கு பின் 810ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையை தொடர்ந்து உஸ்பெகிஸ்தான் நாட்டின் சமர்கந்த் மாகாணத்தில் அமைந்துள்ள புகாரா நகரில் பிறந்தார்கள். இமாம் புகாரி அவர்களின் முழு பெயர் Abu Abdullah Muhammad ibn Ismail al Bukhari என்பதாகும். இமாம் புகாரி அவர்களின் தந்தையார் இஸ்மாயில் பின் இப்ராஹிம் அவர்கள் இமாம் மாலிக் அவர்களின் நெருங்கிய மாணவர்களாக இருந்தார்கள்.
ஆனால் இமாம் புகாரி அவர்கள் பிறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னரே அவரது தந்தையார் வபாத்தாகிவிட்டார்கள். இமாம் புகாரி அவர்கள் தனது தாயாரின் முழு கண்காணிப்பின் கீழ் வளர்க்கப்பட்டார்கள். இமாம் புகாரி அவர்கள் தனது 11வது வயதில் ஹதீஸ் கற்கைகளை கற்க ஆரம்பித்தார்கள் என்று புகழ்பெற்ற வரலாற்று ஆசிரியர் இமாம் தஹபி அவர்கள் தஸ்கிரா அல் ஹுப்பாத் என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். தலை சிறந்த சட்டவாக்க அறிஞரும் ஹதீஸ்கலை வல்லுநருமான இமாம் அப்துல்லா இப்னு முபாரக் அவர்களின் நூல்களையும் அவர்கள் மனனம் செய்ய ஆரம்பித்தார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் 16வது வயதில் முதல் தடவையாக உஸ்பெகிஸ்தானுக்கு வெளியே செல்ல ஆரம்பித்தார்கள். இதன் மூலம் அதிகளவிலான ஹதீஸ்களை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இமாம் அவர்களுக்கு கிடைத்தது. இமாம் அவர்கள் இதே பயணத்தின் போது தனது தாயாரையும் சகோதரரையும் அழைத்துச் சென்றார்கள். இந்த காலப்பகுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக சஹாபாக்கள் தெரிவித்த கூற்றுக்களை பதிவு செய்யும் நடவடிக்கைகளை இமாம் புகாரி அவர்கள் ஆரம்பித்தார்கள். இமாம் புகாரி அவர்கள் தனது 16வது வயதில் தனது தாய், சகோதரர் ஆகியோருடன் புனித ஹஜ் கடமையை மேற்கொள்வதற்காக மக்கா நகருக்கான பயணம் இமாம் புகாரி அவர்களின் வாழ்வில் முக்கிய திருப்பமாக அமைந்தது. இதன் போது ஹதீஸ் கலை தொடர்பான அறிவை இமாம் அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள். இமாம் அவர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் ஹதீஸ் கலைக்கு மேலதிகமாக ஃபிக்ஹ் கலையிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். மக்கா, மதீனா நகரங்களில் தங்கியிருந்த காலப்பகுதியில் இமாம் அவர்களுக்கு ஹதீஸ்களை திரட்டுவதற்கான அரிய வாய்ப்பு ஏற்பட்டது. உலகின் நாலாபுறங்களிலிருந்தும் இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த நகரங்களில் ஒன்று கூடியதன் மூலம் அவர்களை சந்தித்து ஹதீஸ்களை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு இமாம் அவர்களுக்கு கிடைத்தது. இதே காலத்தில் தான் ஹதீஸ்கலை என்ற பாடப்பரப்பை இமாம் அவர்கள் விரிவாக கற்க ஆரம்பித்தார்கள். சனத் அல்லது இஸ்னாத் என்று அழைக்கப்படும் அறிவிப்பாளர் வரிசை, ஹதீஸ் அறிவிப்பாளர்களின் திறமை, ஞாபக சக்தியை அறிந்து கொள்ளும் இல்முர் ரிஜால் மற்றும் மதன் போன்ற துறைகளில் ஆழமான அறிவை இமாம் புகாரி அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இமாம் புகாரி அவர்கள் ஹதீஸ் துறையில் நிபுணத்துவம் பெற்ற 1000 அறிஞர்களிடமிருந்து 6 லட்சம் ஹதீஸ்களை கற்றுக்கொண்டார்கள். புகழ்பெற்ற சட்டத்துறை மற்றும் புகழ்பெற்ற ஹதீஸ் துறை அறிஞராக கருதப்படும் இமாம் இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹ் அவர்களிடம் இமாம் அவர்கள் கற்றுக்கொண்டிருந்த காலப்பகுதியில் முக்கியமான ஒரு நிகழ்வு இடம்பெற்றது. இமாம் இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹ் அவர்களின் வகுப்பில் கற்றுக்கொண்டிருந்த பொழுது இமாம் புகாரி அவர்களை நோக்கி, நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை ஒரு புத்தகமாக எழுத விரும்பினால் சஹீஹான ஹதீஸ்களை மாத்திரமே தொகுத்து எழுதுங்கள் என்று இமாம் இஸ்ஹாக் இப்னு ராஹவைஹ் அவர்கள் இமாம் புகாரி அவர்களிடம் கூறினார்கள். இந்த சம்பவம் இடம்பெற்று சில நாட்களுக்கு பின்னர் இமாம் புகாரி அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் ஒரு கனவு கண்டார்கள். அந்த கனவு பற்றி இமாம் புகாரி அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். அந்த கனவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நான் நின்று கொண்டிருந்தேன்.
எனது கையில் ஒரு விசிறி இருந்தது. அதன் மூலம் அவர்களுக்கு விசிறிக் கொண்டிருந்தேன். நான் கண்ட கனவு பற்றி கனவுக்கு விளக்கம் கூறும் அறிஞர்களை சந்தித்து விளக்கம் கேட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய்கள் இட்டுக்கட்டப்படுவதில் இருந்து நீங்கள் அவர்களை பாதுகாப்பீர்கள் என்று கனவுக்கு விளக்கம் கூறும் அறிஞர்கள் கூறினார்கள். இதனைத் தொடர்ந்து நான் சஹீஹுல் புகாரியை எழுத ஆரம்பித்தேன் என இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த சம்பவத்தை சஹீஹுல் புகாரி கிரந்தத்திற்கு விரிவுரை எழுதியிருக்கும் இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் தனது ஃபத்ஹுல் பாரி என்ற நூலில் குறிப்பிடுகிறார்கள். இமாம் புகாரி அவர்கள் ஒவ்வொரு ஹதீஸை எழுத முன்னரும் குளித்துவிட்டு 2 ரக்காத் நஃபில் தொழுவார்கள். பின்னர் வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு ஹதீஸ்களை எழுத ஆரம்பிப்பார்கள். 16 வருடங்களின் பின்னர் இமாம் முஹம்மது இஸ்மாயில் புகாரி அவர்கள் சஹீஹுல் புகாரி கிரந்தத்தை தொகுத்தார்கள். இமாம் புகாரி அவர்கள் சஹீஹுல் புகாரி கிரந்தத்திற்கு அல் ஜாமி சஹீஹ் அல் முஸ்னத் அல் முக்தசர் மின் உம்ரி ரசூலுல்லா வசுனனிஹி வ ஐயாமிஹி என்று பெயரிட்டார்கள். இமாம் அவர்கள் 6 லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்திருந்தாலும் அவர்கள் 7275 ஹதீஸ்களை மாத்திரமே சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்தார்கள். ஆனால் இதில் 2230 ஹதீஸ்கள் மீண்டும் மீண்டும் பதிவாகி இருக்கின்றன. ஒரே ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து எவ்வாறு தனக்கு கிடைத்தது என்பதை இமாம் புகாரி அவர்கள் பின்வருமாறு விளக்குகிறார்கள். சஹீஹுல் புகாரியில் வரும் முதலாவது ஹதீஸ் இன்னமல் அமாலு பின்னியாத் என்று அமைந்திருக்கிறது. அதாவது எண்ணத்தை பொறுத்தே செயல்கள் அமைந்திருக்கின்றன என்பது இதன் அர்த்தமாகும். இந்த ஹதீஸ் தனக்கு எவ்வாறு கிடைத்தது என்ற அறிவிப்பாளர் வரிசையை இமாம் அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற ஹதீஸ் ஹுமைத் இப்னு அப்துல்லா இப்னு ஜுபைர் அவர்கள் அறிவிக்கிறார்கள். சுஃபியான் அவர்கள் அறிவித்ததாக யஹியா இப்னு சயீத் அவர்கள், Mohamed Ibrahim அல் தையிமி அவர்கள், அல்கமா இப்னு வக்காஸ் அல் லைத்தி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். ஒவ்வொரு செயலும் எண்ணத்தை பொறுத்தே அமைந்திருக்கிறது என்று இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அறிவிப்பாளர் வரிசை எந்தளவு முக்கியம் என்பது தெளிவாகிறது. சஹீஹுல் புகாரி 97 பாகங்களாக பிரிக்கப்பட்டு 97 தலைப்புகளின் கீழ் ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் ஒரு முக்கியமான விடயத்தின் மீது நாம் கவனம் செலுத்துவது அவசியமாகும். இமாம் புகாரி அவர்கள் 6 லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்திருந்தார்கள். இதில் 7000 ஹதீஸ்களை மாத்திரமே இமாம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் அவர்கள் 40 வருடங்களாக ஹதீஸ்களை தேடியதன் பின்னரே தனது சொந்த ஊரான புகாராவுக்கு திரும்பினார்கள். பின்னர் 14 வருடங்களாக எழுதியதன் பின்னரே சஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்தை கோவை செய்தார்கள். சஹீஹுல் புகாரியில் வரும் இறுதி ஹதீஸ் இவ்வாறு அமைந்திருக்கிறது. கலிமத்தானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மானி அலல் லிசானி சகீலத்தானி ஃபில் மீசானி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இரண்டு வார்த்தைகள் அல்லாஹுவுக்கு விருப்பமானதாகவும் நாவுக்கு லேசானதாகவும் இருக்கும். ஆனால் அவை மறுமை நாளில் மீசான் தராசிக்கு மிகவும் பாரமானதாகவும் இருக்கும். அவை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்ற ஹதீஸோடு சஹீஹுல் புகாரி கிரந்தம் முடிவடைகிறது. நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.